Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாக ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை சந்தித்து ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் ஒவ்வொரு சூழ்நிலை, பிரச்சனை, போராட்டங்களையும் நடுவிலே தான் கர்த்தர் உங்களை தமது வார்த்தையினாலே சந்தித்து பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கும் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 94ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். அல்லேலூயா. கைவிடாதிருக்கிற கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். அநேகரால் இன்றைக்கு நீங்கள் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், யாருமே இல்லை என்ற யோசனையில் இருக்கலாம். எங்க திரும்பினாலும் உங்களுக்கு ஒரு ஆதரவற்ற நிலைமை, ஒரு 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 யாருடைய உதவியும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். கலங்காதிருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷத்தின் அடிமைத்தனத்தின் மத்தியில் ஒரு ஆதரவு, ஒரு உதவி, ஒரு விதமான பாதுகாப்பு இல்லாமல் பார்வோனுடைய அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்களை அடிமைத்தன தேசமாகிய எகிப்து என்ற ஒரு தேசத்திலிருந்து கர்த்தர் அணி அணியாய் புறப்பட பண்ணி தமது ஜனத்தை காப்பாற்றினார், கைவிடாமல் விடுவித்தார். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும், உங்களை சுற்றி எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களை கைவிட மாட்டார். வேலை ஸ்தலத்தில் கைவிட மாட்டார், குடும்பத்திலே கைவிட மாட்டார், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கைவிட மாட்டார். உங்களோடு கூட எத்தனை யுத்தங்கள் செய்ய ஜனங்கள் எழும்பினாலும், உங்களை அடிமைப்படுத்த வந்தாலும் உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் அறிந்து உங்களை விடுவிக்கப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையின் மேல் உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் நடுவில் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். உங்களை அவர் கரம் பிடித்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வலது கரத்துக்குள் நாம் இருக்கிறோம் என்ற நம்பிக்கை வேண்டும். உங்கள் பிள்ளைகளை கைவிட மாட்டார். உங்கள் வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையை சத்துரு எதிர்த்து வந்தாலும் உங்களை கைவிடாமல் காப்பாற்றி நடத்துவார். செங்கடலுக்கு மத்தியிலே ஜனங்களை காப்பாற்றினவர், கானான் தேசம் வரைக்கும் காப்பாற்றி நடத்தினவர் உங்களையும் அப்படி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். மனம் கலங்காதிருங்கள். வேலை செய்கிற இடத்துல எத்தனை சூழ்நிலை உங்களுக்கு எதிராக இருந்தாலும் கைவிட மாட்டார். நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது நிச்சயம் ஒரு அற்புதம் நடக்கும். உங்களை கைவிடாத கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். உங்கள் பக்கத்திலே தேவ பிரசன்னம் இப்பொழுது கடந்து வருகிறது. பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன். நீர் கைவிடாமல் நெகிழ விடாமல் இருக்கிற கர்த்தர், உமது கரத்தின் கிரியைகளை நீர் நெகிழ விடாத தெய்வம். ஒரு விசை இந்த நிமிஷத்திலே மனம் கலங்கி இருக்கிற, சோர்ந்திருக்கிற, பயந்திருக்கிற, திகிலடைந்திருக்கிற ஆண்டவரே, எல்லாவற்றிலும் மனம் உடைந்திருக்கிற, காயத்தோடு இருக்கிற, வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் கைவிடாமல் நெகிழ விடாமல் இப்பொழுது தொடுவீராக. 38 வருஷ வியாதியா இருந்த மனுஷனை கைவிடாமல் தேடி வந்து அவனை ஆண்டவரை பார்த்து விசாரித்து சுகம் கொடுத்த தேவன், அவனை ஆண்டவர் வியாதி படுக்கையிலிருந்து மாற்றினவர் இப்பொழுது ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கும்படி விடுவிக்கும்படி செபிக்கிறப்பா. சிறைச்சாலையிலே இருந்தவர்களை ஆண்டவரே அப்போஸ்தலன் பவுலையும் சீலாவையும் விடுதலையாக்கின தேவன், கைவிடாமல் இருந்த தேவன், எந்த பக்கம் திரும்பினாலும் வேதனை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுதே தொடுவீராக. உமது கரம் ஒவ்வொருவரையும் பிடிப்பதாக, வாலிப பிள்ளைகளை பிடிப்பதாக, குடும்பத்தை பிடிப்பதாக, வேலை ஸ்தலங்கள் இருக்கிற எல்லா நெருக்கத்திலிருந்தும் விடுவிப்பீராக, பலப்படுத்துவீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீர் துணையாயிருந்து கடைசி வரை உமக்காக எழும்பி பிரகாசிக்க வல்லமையாய் ஊழியம் செய்ய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பிரியமானவர்களே, நெகிழ விட மாட்டார், கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு இருங்கள், கர்த்தரை நோக்கி பாருங்கள். ஆமென்.